மீதும் திசை திருப்புகின்றீர்களே, ஏன்? இந்த திசை திருப்பக்கூடிய சம்பவத்துக்கு எனக்கு ஒரு விஷயம் நினைவுக்கு வருகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, கோயில்லாம் இருக்குங்க. இந்த கோயில்களுக்குள்ள யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு சட்டம் போட்டது யாருங்க? பார்ப்பனர்கள். இங்க இருக்கக்கூடிய சாதாரண இந்துக்கள்லாம் கிடையாது. இந்த கோயில்களுக்குள்ள இவங்க எல்லாம் வரலாம், இந்த கோயில்களுக்குள்ள இவங்க எல்லாம் வரக்கூடாதுன்னு சட்டம் போட்டது யாருன்னா பார்ப்பனர்கள். தப்பி தவறி அவன் போட்ட சட்டத்தின் அடிப்படையில விதியை மீறி, அந்த சட்டத்தை மீறி சாதாரணமானவங்க வரக்கூடாதுன்னு இவன் சட்டம் போட்டிருக்காங்க, அவங்க வந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? உடனே ஏதாவது பார்ப்பன அந்த கோயில்ல பூஜை செய்து கொண்டிருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் ஓடி வந்து, ஐயா நுப்பாட்டி நில்லு நில்லு, நீ வரக்கூடாது என்று எங்கேயாவது துரத்தடிக்கப்பட்டிருக்கிற சம்பவத்தை பார்த்திருக்கின்றீர்களா? கிடையாது, செய்ய மாட்டாங்க. என்ன நடக்கும் தெரியுமா? ஏ பாரியா, கோயிலுக்குள்ள வந்துட்டான், அபச்சாரம், கோயில் தீட்டு அப்படி என்று ஏவி விடுவார்கள். யாரை? அதே சாதாரணமாக இருக்கக்கூடிய இந்துக்களை. யாரெல்லாம் இவன் சொல்லி வச்சிருக்கான் தெரியுமா, சட்டம் போட்டு வச்சிருக்கான் தெரியுமா, கோயிலுக்குள்ள வரலாண்டு. அந்த சாதி இந்துக்களை, சாதாரணமாக தாழ்த்தப்பட்ட இந்துக்களுக்கு எதிராக திசை திருப்ப விடக்கூடிய சம்பவம் தான் பார்ப்பனியத்துடைய சதி, பார்ப்பனியத்துடைய திட்டம். இந்த அடிப்படையில நடந்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவத்தை எதிர்கொள்வதற்கு, அநியாயம் செய்திருக்கின்றான், அக்கிரமம் செய்திருக்கின்றான், அவனை தண்டிப்பதற்கு திராணி இல்லாத யோகி ஆதித்யநாத் அரசு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் மீது திசை திருப்புகின்றது. சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்கள், இது முதல் சம்பவம் அல்ல, எண்ணற்ற சம்பவங்கள். ஏதோ ஒரு உள்ளூர் பெண்மணி, உள்ளூர் தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சி நிருபர்கள் எடுத்த முயற்சியின் காரணத்தால் இந்த சம்பவம் அப்படியே வெளிவந்தது. இல்லாட்டி இதே போல எண்ணற்ற நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு முன்னால் 2017 உன்னவ் தொகுதியுடைய எம்எல்ஏவாக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய குல்தீப் சிங் செங்கார் என்று சொல்லக்கூடிய எம்எல்ஏ, பிஜேபி எம்எல்ஏ பப்பு என்று சொல்லக்கூடியவருடைய மகளை கற்பழிக்கின்றார். 17 வயது இருக்கக்கூடிய மகள்.
அந்த பெண்மணி, 17 வயதில் இருக்கக்கூடிய பெண்மணி தன்னுடைய தந்தையை அழைத்துக் கொண்டு யோகி ஆதித்யநாத் அலுவலகத்துக்கு சென்று நீதிக்காக போராடுகின்றார். உத்தரப்பிரதேச அரசு என்னமா செய்து, அங்க இருக்கக்கூடிய காவல்துறை என்னமா செய்து, அவருடைய தந்தையை அடித்து உதைத்து, நீங்க தான் சம்பவம் செஞ்சீங்க, நீங்க தான் கலவரத்துக்கு காரணம், நீங்க தான் பிரச்சனை காரணம் என்று காவல்துறையே உள்ளுக்கு அடைச்சு போட்டுங்க. பப்பு என்று சொல்லக்கூடியவரை சிறையில் அடைச்சு போட்டதில்ல, சிறையிலேயே கொலை செஞ்சாங்க. எந்த அளவுக்கு மோசம், எப்படிப்பட்ட சம்பவம்! இன்னைக்கு சிறை தண்டனை, சித்திரவதை, சிறை தண்டனையிலே குற்றப்படுத்தப்பட்டு குற்றவாளியாக ஆக்கப்பட்டு செங்காரிக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது பாரதிய ஜனதா கட்சியுடைய எம்எல்ஏ. கண்ணியத்திற்குரியவர்களா, கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் நிற்கக்கூடிய களம் நீதிக்காக குரல் கொடுப்பதற்கு
யாரும் வர முடியாத சூழல்.
நீதியை பற்றி கேட்கும் பொழுது அதற்காக, அந்த நீதிக்காக குரல் கொடுக்கக்கூடிய நபர்களோடு துணை நிற்பவர்கள் தந்தையாக இருந்தாலும் தாயாக இருந்தாலும் தமையனாக இருந்தாலும் அவர்கள் கொல்லப்படக்கூடிய சூழல் தான் பார்ப்பனிய சங்க பரிவாரத்துடைய சூழல். அந்த வரிசையில நீதிக்காக போராடக்கூடிய, நீதிக்காக குரல் கொடுக்கக்கூடிய பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் மீது அவதூறை அள்ளி வீசுகின்றது யோகி ஆதித்யநாத்துடைய அரசு. வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்பா பாப்புலர் ஃப்ரண்ட் மீது இவ்வளவு அவதூறு பிரச்சாரம்? நீங்க எல்லாம் கேட்கலாம், யோசிக்கலாம். ஏன் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் மீது மட்டும் அவதூறு பேசுறாங்களே, குற்றப்படுத்துறாங்களே, என்ன காரணம் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஜார்க்கண்ட் மாநிலத்தை ஆளக்கூடிய அரசுல இருக்கும் பொழுது, பாரதிய ஜனதா கட்சி ஆளும் கட்சியாக இருக்கும் பொழுது, அலிமுதீன் அன்சாரி என்று சொல்லக்கூடிய ஒரு மாட்டு வியாபாரி, அலிமுதீன் அன்சாரி என்று சொல்லக்கூடிய ஒரு மாட்டு வியாபாரி தன்னோடு பையனோடு மாடு வாங்க போறாருங்க.
அப்படி போகும் பொழுது
சதி எங்கெங்க இருக்குன்னு பார்த்தோம், அது எங்கேயுமே இல்லை. நம்ம கூட மைக்கில் வரைக்கும் இருக்கு சதி. என்ன செய்ய? கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, இளைஞர்களே, அலிமுதீன் அன்சாரியும் அவரோடு மகனையும் மாடு வாங்க போகும்போது அப்படியே அடிச்சு தூக்கில போட்டாங்க. அதே போல நிறைய சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அங்க மூக்க நுழைச்சிச்சுங்க, தலையிட்டது. அலிமுதீன் அன்சாரியுடைய மனைவி, அவருடைய குடும்பம் எல்லாரையும் போய் பார்த்தாங்க. வழக்கறிஞர் ஏற்பாடு பண்ணாங்க. சட்டத்தின் அடிப்படையில, நியாயத்தின் அடிப்படையில சட்டமன்றத்தை நீதிமன்றங்களை உலுக்கினார்கள். வேற வழியே இல்லாம 11 நபர்களுக்கு அலிமுதீன் அன்சாரியை ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய சமயத்தில் 11 நபர்களுக்கு அலிமுதீன் அன்சாரியும் அவருடைய மகனையும் படுகொலை செய்திருக்கக்கூடிய அவங்களுடைய பாஷையில சொல்லணும்னா மாட்டு குண்டர்களா, பசு பாதுகாவலர்கள் அவங்க பேர். ஆனா பத்திரிகையில எழுதுனாங்க, இந்து பத்திரிகை வரைக்கும் பசு குண்டர்கள் தான் எழுதுனானுங்க. அந்த பசு குண்டர்களுக்கு 11 நபர்களுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி கொடுத்தது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா. அதுதாங்க ஒரு அச்சம், அதான் ஒரு பயம், வேற ஒண்ணும் கிடையாது. அவன் ஆளக்கூடிய மாநிலமாக இருக்கக்கூடிய ஜார்க்கண்ட் மாநிலத்துல எட்டி மிதிச்சு ஏறி மிதிச்சு தலையில ஏறி உட்காரும் போது கவலைப்படதான் செய்யும், கதறதானே செய்வான். அததான் பாசிசம் பதறுது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை பார்த்து, வேற ஒண்ணும் கிடையாது. கண்ணியத்திற்குரியவர்கள், அது மட்டும் இல்ல, ராஜஸ்தான் மாநிலத்தில் பஹ்லூ கான் அடித்து கொலை செய்யப்படும் பொழுதும், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் முகமது அஹ்லாக் படுகொலை செய்யப்படும் பொழுதும், ஹரியானாவில் ஜுனைத் 17 வயது ஹாஃபில் என்று சொல்லக்கூடிய குர்ஆனை ஓதி மரணம் செய்திருக்கக்கூடிய ஜுனைத் அடித்து கொல்லப்படும் பொழுதும் அவர்களுடைய குடும்பங்களுக்கு சென்று ஆறுதல் வழங்கியது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுரை வழங்கியது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா. நீதியின் குரலாக, நீதிக்கான போராளிகளாக பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா நிற்கும் பொழுது எங்களுக்கு நாங்க அப்படிப்பட்ட நீதியை பார்த்தது இல்லையே. பார்ப்பனியமும் பாரதிய ஜனதா கட்சியும் சங்க பரிவார கூட்டங்களும் RSS பார்த்ததெல்லாம் மனுநீதி மனுநீதி என்ற அடிப்படையில இருக்கும் பொழுது அந்த மனுநீதிக்கு சாவு மணி அடித்து சம்பட்டி அடி அடிக்கும் பொழுது அதுக்கு மனுநீதிக்கு எதிராக சமநீதியை தூக்கி பிடிக்கக்கூடிய பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா வந்து நிற்கும் பொழுது கதி கலங்குறாங்க. வேற ஒண்ணும் கிடையாது. பாப்புலர் ஃப்ரண்ட் மீது அவதூறு அவதூறு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களே, என்ன காரணம்? பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா ஒரு ஒற்றை இலக்கை நோக்கி இந்தியாவிலே தன்னுடைய நடைபயணத்தை துவங்கிக் கொண்டிருக்கின்றது. அது தமிழகமோ கேரளமோ கர்நாடகமோ மகாராஷ்டிரமோ ஹரியானாவோ டெல்லியோ, ஒரே ஒரு இலக்கு என்ன தெரியுமா? அனைவருக்கும் சமநீதி வழங்கக்கூடிய ஒரு புதிய இந்தியாவை படைப்பது எங்களுடைய இலக்கு என்று. Equal rights to new Indian, equal rights to all Indians. புதிய இந்தியாவை உருவாக்குகின்றார். நியூ இந்தியா, புதிய இந்தியா உருவாக்கப்படணும். எப்படிப்பட்ட India? Equal rights to all Indians. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து இந்தியர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும், அவன் இந்துவோ கிறிஸ்தவனோ முஸ்லீமோ சீக்கியனோ புத்தனோ சைனனோ எவனா இருந்தாலும் சரிதான், எல்லாருக்கும் சமநீதி வழங்கக்கூடிய. அது சாதியா நீங்க எப்படி பார்த்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும், பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அனைத்து மக்களையும் மனிதர்களாக பாவிக்கின்றது. அவர்கள் அனைவருக்கும் சமநீதி கொடுக்கக்கூடிய ஒரு புதிய இந்தியாவை படைக்க வேண்டிய நோக்கத்தை, இலக்கை தன்னுடைய லட்சியமாக கொண்டு செயல்படக்கூடிய காரணத்தினால் என்ன சொல்றாங்க? ஐயோ, எங்கிட்ட அப்படி ஒரு பழக்கமே கிடையாது, நாங்க அப்படிப்பட்ட இந்தியா உருவாக்க விரும்பலையே, இந்து ராஷ்டிரம் என்று சொல்லக்கூடிய பார்ப்பனிய மேலாதிக்கத்திற்கு பார்ப்பன மட்டும்தான் இருக்கணும், பார்ப்பனிய மேலாதிக்கம் செய்யணும், மற்றவை எல்லாம் எங்கள் காலுக்கு கீழே இருக்குங்கிற அடிப்படையில ஒரு இந்து ராஷ்டிராவை, ஒரு பார்ப்பனிய ராஜ்யத்தை உருவாக்குவதற்கு திட்டம் ஏற்றுக் கொண்டிருக்கக்கூடிய RSS சங்க பரிவார கூட்டங்களும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை எப்படியாவது நம்ம வந்து ஒரு குற்றவாளி கூண்டுல நிப்பாட்டி நம்ம என்று ரொம்ப நாளா முயற்சி எடுக்கிறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, டெல்லியில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய கொடூரமான இந்த வருடத்துடைய பிப்ரவரி மாதம் நடைபெற்றிருக்கக்கூடிய கலவரத்துல பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா காரணம் என்று சொல்லிக்கொண்டு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய மாநில தலைவரையும் மாநில செயலரையும் கைது செய்து உள்ளே அடைத்தார்கள். பாப்புலர் ஃப்ரண்ட் நீதிமன்றம் சென்றது. எங்கேயா நாங்க காரணம், எங்கேயா இருக்கோம் என்று சொல்லும் பொழுது வேற வழியே இல்லை, ஒரே நாள்ல வெளியே கொண்டு வந்தாங்க. முடியல, ஐயோ இப்படி வெளியே வந்துட்டாங்களப்பா, தாங்கிக்க முடியல. இது போல பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் எனக்கு முன்னாடி சொன்னாங்கல்ல, இன்டர்ஃபேஸ் டிபார்ட்மெண்ட் அமலாக்கத்துல இல்ல, அதுக்கான ஆதாரம் இல்ல, 100 கோடி வாங்குறதுக்கு ஆதாரம் இல்ல, நாங்க வழக்க வாபஸ் வாங்கிக்கிறோம் என்று ஒவ்வொரு அடிகளிலும் எதிரிகள் குற்றப்படுகின்றார்கள் தவிர பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய நெஞ்சு நிமிர்த்தி வீரநடை போட்டு முன்னுக்கு செல்லக்கூடிய பயணம் முன்னேறி கொண்டிருக்கின்றது தவிர பின்னுக்கு நாங்கள் காலை வைக்க மாட்டோம் என்பதை RSS சங்க பரிவார கூட்டங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களை, கடைசியிலே ஒரு தாழ்மையான வேண்டுகோளை இங்கே வைத்தவனாக எனது உரையை நிறைவு செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, இங்கே நடந்து கொண்டிருப்பது சமநீதிக்கும் மனுநீதிக்கும் இடையே இருக்கக்கூடிய யுத்தம் என்பதை மறந்து விடாதீர்கள். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் மீது அவதூறு அவதூறு என்று ஒரு இயக்கமாக நீங்கள் பார்த்து விடாதீர்கள். பாப்புலர் ஃப்ரண்ட் வைக்கக்கூடிய கோரிக்கை சமநீதிக்கான கோரிக்கை, சமநீதியை உருவாக்கக்கூடிய ஒரு இந்தியாவை நோக்கி நகர்த்திக் கொண்டிருக்கின்றது. அதற்கு எதிராக மனுநீதியை தூக்கி பிடித்துக் கொண்டு RSS சங்க பரிவார கூட்டங்கள் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவிற்கு எதிராக இருக்கின்றார்கள். வாருங்கள், சமநீதியை தூக்கி பிடிப்பதற்காக பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவோடு கைகோர்ப்போம். ஜனநாயகத்துக்கும் சர்வாதிகாரத்துக்கும் இடையே இருக்கக்கூடிய யுத்தம் என்பதை மறந்து விடாதீர்கள். நிற்கக்கூடிய களம் ஜனநாயக களம், நீதியின் போராளிகளாக நின்று கொண்டிருக்கின்ற பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய இயக்கமும் அவர்களுடைய தோழர்களும், நாம் அவர்களுக்கு கைகோர்த்து அவர்களுடைய தோளோடு தோளாக நின்று பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவிற்கு எதிராக வரக்கூடிய அத்தனை சதிகளையும் முறியடிக்க வேண்டிய கடமை நம்மிடம் இருக்கின்றது என்பதை மறந்து விடாதீர்கள். RSS சங்க பரிவார கூட்டங்களே, உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை நாங்கள் விடுக்கின்றோம். ஏதோ பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் மீது அவதூறு பரப்பிவிட்டு அவர்களை முடக்கி விடலாம் என்று எண்ணுவீர்களானால் நாட்களை குறித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நீங்க அடித்து விரட்டப்பட்டு, துரத்தி அடிக்கப்பட்டு, தூக்கி எறியப்பட்டு இந்த இந்தியாவை சமநீதி கொண்ட இந்தியாவை உருவாக்கக்கூடிய லட்சியத்தோடு இதோ புறப்பட்டு விட்டார்கள், இதோ புறப்பட்டு விட்டார்கள். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய செயல் வீரர்கள். நீங்கள் துணை தெரியப்படக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி நிறைவு செய்கின்றேன். நன்றி.